கொஞ்சமா ஆடணும். ஆயில் வைக்கணுமா குஞ்சுமணி? எங்க வைக்கணும் காட்டு, உன் புண்ணை காட்டு பார்க்கலாம். அங்கே காட்டு. நீ எந்திரி, அம்மா பாக்குற. தள்ளு, கீழே உட்காந்து பாக்குற. உட்காரு. எங்க எங்கடா காணோம்? அட ஆமா, சொச்சோ தேவையா இது? சோ புல்லு பாவம். காட்டம்மா, என்ன வச்சு சுட்டுமா? காட்டு, எங்க காட்டு? அம்மாட்ட நல்லா காட்டு. அதோ சோ ஆமாப்பா, இங்க புண்ணும் சரியா போயிரும். காட்டு, இன்னும் கொஞ்சம் வைக்கலாமா? ஓகே, ம் போ, விளையாடு போங்க. முட்டி வலிக்கும். இப்பதான் அம்மா எண்ணெய் தேய்ச்சி விட்டேன். எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரி.